வணக்கம் நண்பர்களே. நேற்று எபிசோட பார்த்துட்டு நிறைய பேர் ரிப்ளையும் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்கள் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். சரி, நேற்று எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? மகிஷாலினி மதுரை, மணிமுத்து, பரிமலாதேவி, பம்மல் ராஜஸ்ரீ, ரவி அண்ட் திருநெல்வேலி பொண்ணு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்காக வரணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் பண்ண வேண்டிய வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்டோம்னா நம்ம சேனலுக்கு வரும். சரி வாங்க போலாம்.
என்ன தமிழ், ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருக்க, என்னாச்சு ஒளி உனக்கு?
அதுவாங்க, என்னால் இது வரைக்கும் எதுவுமே நம்ப முடியலங்க. ரொம்ப வியப்பாக இருக்கு.
அப்படி என்ன வியப்பா இருக்கு? என்னாச்சு இப்ப?
ஒன்றும் இல்லைங்க, நம்ம காதலிக்கும் போது ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ, நம்ம வீட்டில் ஒத்துப்பாங்களோ இல்லை உங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்களோ, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்ம கூலி வேலை செய்கிற வீட்டில் பிறந்திருக்கோம், நீங்கள் இந்த ஊர்லேயே பணக்காரரு, இதெல்லாம் எப்படி நடக்கும்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனால் நமக்கு கல்யாணம் ஆகி இப்போது ஓரளவு எல்லாரும் நம்மளை ஏற்றுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். இதெல்லாம் உண்மையா இல்லை கனவானே தெரியல.
இங்க பாரு தமிழ், நம்ம என்னதான் நினைச்சாலும் நமக்கு என்ன நடக்குமோ அது நடந்துதான் தீரும். நம்ம இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோன்னு நினைச்சிட்டு இருந்தாலும் எது நடக்குமோ நடக்கும். உனக்கு என்ன சேருமோ அது வந்து சேர்ந்துரும். அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எதிர்பார்த்தோமா சொல்லி இப்படிலாம் கல்யாணம் நடக்கும்னு? எனக்கு அடிபட்டது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். அதனால தானே உன் கழுத்துல நான் தாலி கட்டினேன். இல்லைன்னா அந்த தைரியம் கூட எனக்கு வந்திருக்காதுல்ல.
ஆமாங்க, நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டும் போதெல்லாம் எனக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை, யாருமே இல்லாத மாதிரி இருந்தேன். ஆனால் அப்படி நடந்ததுக்கும் காரணம் இப்படிலாம் நடக்குங்கிறதுக்காக தான். அது இப்போ தான் புரியுது.
ஆமா தமிழ், உண்மையா நம்ம காதலிச்சோன்னா அது ஏதாவது ஒரு விதத்துல நம்ம கிட்ட வந்து சேர்ந்துரும். சரியா? நீ ஏன் இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க? இப்ப திரும்பவும் நம்ம சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்க போறோம். அது எல்லார் முன்னாடியும். ம், இது போதாதா நமக்கு?
கண்டிப்பாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுதான் பயமாக இருக்குது. இன்னும் உங்கள் அப்பா மட்டும்தான் எங்கள் வீட்டில் பேசலை. அவரும் எங்கள் குடும்பத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கவலைப்படாதடி, எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்குல்ல. இப்ப என்ன, எங்க அப்பா உங்க குடும்பத்தை ஏத்துக்கணும், அதெல்லாம் சீக்கிரம் நடக்கும். எங்க அப்பாவுக்கு உங்க அப்பானா உயிர், ரொம்ப பிடிக்கும் தான். என்ன கொஞ்சம் பணம் காசு இருக்கிறதுனால கொஞ்சம் இதா இருக்காரு. அதுக்கும் காரணம் எங்க அத்தையும் ஜோதியும் தான். அதுங்க ரெண்டும் ஏத்தி விட்டு தான் இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியும். அதனால கண்டிப்பா எங்க அப்பா மனசு மாறுவார். இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் ஆசைப்படுறதே எதுக்காகன்னு தெரியுமா? நம்ம ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணத்தை வச்சுனாவது ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக தான். கண்டிப்பா அது நடக்கும்.
இது போதுங்க எனக்கு. நீங்கள் என்னை எவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்கீங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு இதுக்கு மேலே எந்த சந்தோஷமும் வேணாம், இது போதும். எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு போக இருந்தாவே எனக்கு போதும். இல்லை நான் உரிமையாக அங்கே போகணும், அது நடந்தாவே போதும்.
அடியே பைத்தியக்காரி, கண்டிப்பா நடக்கும். நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் ஒண்ணா ஆயிடுவோம்.
இந்த ஊருக்குள்ள தமிழும் பாண்டியும் போல யார் இருப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணுங்க.
கண்டிப்பாடி, நம்மள மாதிரி யாரு இருக்கா சொல்லு? நம்மள மாதிரி யாருமே இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலே இல்லாத மாதிரி வாழ்ந்து காட்டுவோம். சரியா?
ம் சரிங்க.
சரி சரி, கண்டதை போட்டு மனசை குழப்பிக்காத சரியா? கல்யாணம் இன்னும் ஒரு வாரத்துல இருக்கு. அதனால சும்மா இரு, கண்டதை யோசிச்சுட்டு இருக்காத. கல்யாணம் பொண்ணா லட்சணமா ஒழுங்கா சந்தோஷமா இருக்கணும். சரியா?
ம் சரி மாமா.
அடியே மங்கம்மா, எங்கடி போன? இத்தனை நாள் ஆள் அட்ரஸே காணோம். அடையான் பொண்ணுண்டு, நீ வேற. என் வீட்டுக்காருக்கு ஒரு சொத்து இருக்கு, அந்த சொத்து ஊரில் கிடக்கான். அது ஏதோ அலைஞ்சு திரிஞ்சா சொத்து நமக்கு சேரும்னு சொன்னாங்க. நானும் போய் நாயா பேயா அலைஞ்சு பார்த்தேன், ஒன்றும் புறப்படலை. ஆ ஆ நம்ம கையில் இருக்க சொத்தே நமக்கு வந்து சேராது. இதில் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு போய் நீ தேடுன? ஆமாம், அது யார் பேரில் இருக்கான், ஏன் இருக்கான், எப்படி இருக்கான்னு ஏதாவது தெரியுமா தெரியாதா? ஆ ஆ என் கூர்க்கட்ட மாமனார் அந்த காலத்தில் குத்தை கூடுறேன்னு சொல்லி எதையோ எழுதி கொடுத்து கை நாட்டி வச்சு விட்டாராம். அந்த ஃப்ராடு பையன் சொத்தே எழுதி வாங்கின மாதிரி எழுதிக்கிட்டான் பத்திரத்தில். என் மாமனாருக்கு விவரம் தெரியாமல் கொடுத்து போட்டாரு. இப்போ என் மா- புருஷன் தானே வாரிசு, சரி எப்படியாவது போய் சண்டை போட்டு வாங்கலான்னு பார்த்தா அது முடியலை. ஏமாங்கம்மா, அதான் உன் மாமனார் எழுதி வச்ச மாதிரி காட்டி போட்டாரு. இனிமேல் எப்படி அந்த சொத்து கிடைக்கும் உனக்கு? படுபாவி, இப்போ விற்றா பன்னெண்டு லட்சம் பாஞ்சு லட்சம் கிடைக்குமா? ஒரு ரூபா கூட நாங்கள் திங்கல. எல்லாம் அந்த பையலே ஃப்ராட் பையன் எடுத்துக்கிட்டான். நானும் போய் போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சு திரிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது இது பண்ணலான்னு பார்த்தா அந்த ஊரில் அவன் கொஞ்சம் செல்வாக்கான ஆள் போல, எதுவும் பண்ண முடியல பொண்ணுண்டு. இங்கே பாரு மங்கம்மா, இங்கே எல்லாமே காசு பணம் தான். காசு பணம் இருந்தால் ஊரே விலைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்கிறதுனா சும்மாவா? என்ன பண்ணுறது, நம்மக்கிட்டையும் காசு இருந்தால் நம்மளை தேடி நாலு பேர் வருவாங்க. அதுவும் சரிதான். சரி, உன் மகன் வெளிநாட்டுலேருந்து பணம் அனுப்புறானா, நல்லா சேர்த்துட்டு இருக்க போலயே. ஆ, பேரனோ பேத்தியோ பிறக்க போகுது, எல்லாம் சேர்த்து வை இப்பயே. ஆ ஆ எங்கே அனுப்புகிறான்? ஒரு மாதம் அனுப்புகிறான், ஒரு மாதம் பத்தலைங்கிறான். என்னத்தை சம்பாதிக்கிறான்னு தெரியல. இந்த இவ வேற எப்போ பிள்ளைய வைக்க போறான்னு தெரியல, அதுக்கு வேற செலவு பண்ணணும். என்னத்தை செய்யறதுனே ஒன்றும் புரிய மாட்டுது.
பொன்வண்டே, இங்கதான் இருக்கியா? நான் உன்னை ஊடு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே தான் இருக்கேன், எங்கே போக போகிறேன் சொல்லியா, என்ன வச்சிருக்க?
ஒன்றும் இல்லை, என் சிநேகிதன் ஒருத்தன் ஏதோ வேலையா கூப்பிட்டான், போயிட்டு வந்துட்டா.
ஆமாம் ஆமாம், அவர் பெரிய இந்த ஜில்லா கலெக்டரு, அவருக்கு வேலைன்னு ஒன்று கூப்பிட்டாரா? ஏன் ஏன் புலப்படுத்த அலைகிற தேவையில்லாம? வெயில் எதுக்கு சுற்றிக்கிட்டு மண்டையை வீங்க வச்சுக்கிற? போ, அவன் என்னத்தை கூப்பிடுவான்? ஏதாவது வேலை வெட்டி இல்லாத வேலைக்கு தான் கூப்பிடுவான்.
சரி சரி, சும்மா போயிட்டு வரேன். அவனுக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்தான் பார்த்துட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், இவர் போய் தான் பஞ்சாயத்தை நிலைநிறுத்த போறாரு. போ போ, ஏதோ சாக்க சொல்லிட்டு ஊர் சுத்த போற, போயா.
இவன் என்ன கேட்டாலும் குத்தங்கிறா, கேட்காம போனாலும் குத்தங்கிறா. இவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. மதியம் சாப்பாடுக்கு வந்துடுவேன், சாப்பாடு ஏதாவது செஞ்சு வை.
அதானே கூட்டிட்டு போறாங்க, ஒரு வாய் சாப்பாடு கூட வாங்கி தர மாட்டாங்க பிச்சைக்காரங்க. என்ன சமையல் பொண்ணுண்டு? ஆ ஆ என்ன சமைக்கிறாளோ அவள் தான் சமைப்பா, என்னத்தை சமைக்கிறாளோ திங்க வேண்டிதான். சரி சரி, உன் மருமக இருக்கா உனக்கு சமைச்சு போட. நான் வீட்டுக்கு போனாலும் ஏன் உல கொதிக்கும். சரி நான் போய் சமைக்கிறேன், அப்புறமா பொறுமையாக வந்து பார்க்குறேன், சரியா? சரி சரி போயிட்டு வா. அடியே, இன்னும் சமைக்காம என்ன பண்ணிட்டு இருக்க? அடுப்பே பற்ற வைக்கல போலயே, சீக்கிரம் சம. நல்லா ஆடி அசைஞ்சு வேலை பார்க்குறா. இன்னும் புள்ள பெத்துட்டா சமைக்க கூட மாட்டா, நம்ம தான் மாட்டுவோம். ஹம்.
வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் என் நெஞ்சுக்குள்ள. வாடி புள்ள வாடி, வாடி புள்ள வாடி.
ஏய் வைஷு, என்னடி இன்னைக்கு நம்ம பின்னாடியே வர ஆரம்பிச்சிட்டான் இவன். பாத்தியா, போக போக இவன் கிட்ட கிட்ட வந்துட்டு இருக்கான். உன் ஆழத்தை சொல்லி வை. ஏய் சும்மா எறி, அவன் ஒன்றும் என் ஆள்லாம் கிடையாது. நீ வேற ஆளு கீழ்னு அவனை பார்த்தாவே எரிச்சலா வருது. சும்மா சொல்லாதடி, உனக்கா எரிச்சலா வருது? அவன் தான் பின்னாடியே வரான், நீயும் எதுவும் சொல்லாம இருக்க. அப்பயே தெரியலையா உனக்கும் அவன் மேல ஆசை இருக்குன்னு? ஐயய்ய, அப்படிலாம் எனக்கு ஒரு எண்ணமே இல்லை. நீ சும்மா இரு, எதையாவது கோத்து விட்டுட்டு இருக்காத. இன்னைக்கு ஆளை பாத்தியா, ரொம்ப பவ்யமா இருக்கான். நெத்தியில பட்டை, கழுத்துல உத்ராட்ச கொட்டைன்னு இருக்கான். என்னடி ஆச்சு இவனுக்கு? எனக்கு என்ன தெரியும், ஏன்ட்டு கேக்குற?
நீ எப்ப நீ எப்ப புள்ள சொல்ல போற?
ஏய் உனக்கு தாண்டி பாட்டா பாடுறான், ஏதாவது சொல்லி தொலையேண்டி. பேசாம இருடி, இங்கதான் எங்க மாமாலாம் வேலை செய்யறாரு. இங்கிட்டு போயிட்டு போயிட்டு வருவாரு. பார்த்தாருன்னா அம்பிட்டு தான். என்னை படிக்க வைக்க அனுப்புறதே பெரிய விஷயம், நீ வேற. ஏய் ரொம்ப கிட்ட வந்துட்டான்டி. ஏய் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, ஏன்டி இப்படி பண்றான்? இரு, அவன்கிட்ட ரெண்டுல ஒண்ணு என்னன்னு கேட்டு போடுவோம். ஏய் வேணா வேணா, சும்மா இரு, அதெல்லாம் கேட்டா பிரச்சனை ஆகும், பேசாம இருக்கியா? அட நீ கம்முன்னு இருடி, நான் கேட்க.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
ஏய் என்ன எப்ப பார்த்தாலும் எங்க பின்னாடி சுத்திட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும்?
ஏன் பாப்பா உனக்கு புரியாதா என்ன?
ஏய் என்ன பாப்பா பீப்பான் இருக்க, என்னை பார்த்தா என்ன பாப்பா மாதிரியா இருக்கு?
ஆமா ஆமா, பாப்பா மாதிரி இல்ல. சரி சரி அதை விடு, உங்களுக்கு புரியாதா சொல்லுங்க உங்க ஃப்ரெண்டுக்கு எடுத்து.
என்னத்த எடுத்து சொல்றது? ஆ, நீ தேவையில்லாம எங்க பின்னாடி சுத்திட்டு இருக்க. ஊருக்குள்ள யாராவது எங்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க? உனக்கு கொஞ்சம் கூட அறிவு வேணாம்.
இங்க பாருங்க மேடம், உங்களுக்கே தெரியும் நான் எதுக்கு சுத்துறேன் யாருக்கு சுத்துறேன்னு. தெரிஞ்சுக்கிட்டு இப்படி கேள்வி கேட்கலாமா? கேட்க வேண்டியவங்களே அமைதியா இருக்கும்போது உங்களுக்கு என்ன?
ஏய் வேணாண்டி, விட்டுருடி, வாடி போலாம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவங்களுக்கு இருக்கு, என் மேல இருக்கு, அதனாலதான் போயிடலான்னு சொல்றாங்க.
ஏய் சும்மா இருடி, இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம பேர் தான் கெட்ட பேராகும். அவளுக்கு இருக்குங்கிறது நீ வந்து பாத்தியா? என்ன இருக்கு சொல்லு. அவளுக்கு உன்னை பார்த்தவே சுத்தமா பிடிக்கல, போயிரு முதல்ல.
என்னங்க இப்படி சொல்றீங்க? அது நீங்க சொன்னா எப்படி? அவங்க வாயால சொல்ல சொல்லுங்க, நான் போயிடுறேன்.
ஏய் சொல்லுடி, இவன் மூஞ்சில விட்டு எறிகிற மாதிரி உன்னை எனக்கு பிடிக்கல, என் பின்னாடி சுத்தாதன்னு. ஆளை பாரு, நல்லா வரான் வெடக்கோழியாட்டம். ஏய் சும்மா இருடி, வாடி, தேவையில்லாத பிரச்சனை வேணாம். இங்கெல்லாம் எங்க மாமா அலைவாங்கன்னு சொன்னேன்ல, பார்த்தாங்கன்னா போச்சு, தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும், வாடி முதல்ல.
பாத்தீங்களா, அவங்களால சொல்ல முடியாது. என் மேல அம்புட்டு லவ் வச்சிருக்காங்க, காட்ட தான் மாட்டுறாங்க.
ஆ காட்டுவாங்க காட்டுவாங்க, அவ ஏதோ பயத்துல சொல்லிட்டு இருக்கா. ஏய் இவனுக்கெல்லாம் ஏண்டி பயப்படுற? நிஜமாவே இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு வாடி. நீ இப்ப சும்மா இருக்க போறியா இல்லையா ரதி? முதல்ல நீ வா, நீ ஏன் இங்க நின்னு பேசிட்டு இருக்க, வா போலாம். ஏய் நில்லுடி, இவனுக்கு பயந்துட்டு எதுக்குடி போற நீ?
ரதி, இப்போ நீ வரப்போறியா இல்லையா? இல்லாட்டி நான் போயிடுவேன். நீ என்னமோ பண்ணு. இன்னைக்கு தப்பிச்சிட்ட, இன்னொரு நாள் மாட்டாமல போயிடுவேன். உனக்கு வச்சுக்கிறேன்டா. ஹம். ஏண்டி அவனுக்கு போய் ஏண்டி பயப்படுற நீ? இது மாதிரி கேட்டு விட்டாதான் அடங்குவாங்க. வேணாம் வேணாண்டி, அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிடும். நீ சும்மா இரு, வா.
புரிஞ்சிருச்சு, என் ஆள் மனசுல நான் இருக்கேன். இப்பதான் புரிஞ்சிச்சு. அவ மட்டும் திரும்பி பார்த்துட்டா இந்த லவ் சக்சஸ் தான். பாத்துரு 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 பாத்துரு. பார்த்துட்டா ஏ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு கணவர் யாரை பார்ப்பதாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், பொன்வண்டு கணவர் யாரை பார்க்க போவதாக சொன்னார்? இதுக்கான பதில் தெரிஞ்சால் உடனே பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஒரே மென்ஷன் பண்ணுங்கள். முதல் பத்து பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.